இப்போ நம்ம வாங்க போகலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். Welcome to GM YouTube channel. இங்கே நம்ம ரீல்ஸ் தாங்க வந்தோம். நம்ம ஃபாலோவர் சொல்லியிருந்தாரு, இங்கே போயிட்டு அங்கே மலைப்பிள்ளையார் கோயிலுக்கு தாங்க போய் வீடியோ போடுங்க, நல்லா இருக்கும். அதை நம்ம அதே ஒரு கண்டென்ட்டாக இன்னைக்கு எடுத்துட்டோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரீல்ஸ் கட்டத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ உங்களுக்காக யூடியூப்ல ஒரு கண்டென்ட், வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்து குச்சிப்பாளையத்தை நோக்கி போயிட்டு இருக்கோங்க. வானத்தெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கு. இன்னைக்கு மழை நல்லா பேஞ்சுது காலையில எல்லாம். இப்ப நல்லா வெயில் ஆயிடுச்சு, வானம்லாம் சூப்பரா இருக்குது, கிளைமேட்லாம் அருமையா இருக்குதுங்க. ரெண்டு சைடுல இருக்கிற பசுமையை பாருங்க, நல்லா கிரீனா ஒரு இன்பமா இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்தாலே ஜாலியா இருக்குங்க எனக்கெல்லாம். ஏன்னா ரெண்டு சைடு கொஞ்சம் நல்லா ஜில் ஜில்னு காத்து அடிக்குங்க, நல்லா பச்சை பசேன்னு இருக்கும் இடம்லாம். அதை பார்த்தாலே கொஞ்சம் ஜாலியா இருக்குங்க எனக்கும். பாருங்க, ஃபுல்லா மரம் தான். இங்க போறது எல்லாம் நிழலா அப்படியே போயிடலாம். நம்ம காலையிலே வந்தா கூட இங்கெல்லாம் நிழலா தாங்க இருக்கும். ஏன்னா மரம் இருக்கு, சுத்திக்க ஃபுல்லா மரம் தான் ரோட்ல. அதனால நம்மளுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. இங்க பாருங்க, தென்னை மரம்லாம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, புளிய மரம் பாருங்க, புளிய மரம் தாங்க. வாழை மரம் தோப்புலாம் வச்சுக்கிறாங்க. இப்பதான் நட்டுக்கிறாங்க போலுக்கு பாருங்க. அதுக்கு பின்னாடி தென்னை மரம்லாம் இருக்கு பாருங்க. இதுதாங்க கடலூர் மையத்துல இருக்கிற காய்கறி ஆராய்ச்சி மையம் மற்றும் விவசாயிகளின் ஆராய்ச்சி மையம் இதுதாங்க. இதோ பாருங்க, இந்த பில்டிங் தாங்க அதெல்லாம். இங்க தான் காய்கறி அதெல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க. அதை பாருங்க, இப்போ என்ட்ரன்ஸ் வந்துச்சு. என்ட்ரன்ஸை பாருங்க, இதாங்க என்ட்ரன்ஸ். ஆரம்பிச்சு இப்போ நம்ம பாலூர் கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ அது தெரியுது பாத்தீங்க லெஃப்ட்டு, அதை கட் பண்ணி அந்த லெஃப்ட்டுக்கு உள்ள போகணுங்க. வாங்க போகலாம். அது தெரியுது பார்த்தீங்களா போர்டு, அது பக்கத்தில் ஒரு லெஃப்ட் வருதுங்க. இப்போ அது லெஃப்ட் கட் பண்ணி நம்ம ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
லெஃப்ட் திரும்ப போறோம். லெஃப்ட் திரும்பியாச்சுங்க. இப்போ ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஐயோ, அதை பாருங்க, எம்மா பெரிய சிலை பாருங்க, அம்மன் சிலை. வாங்க வாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டே போவோம். நல்லா பெரிய சிலையா இருக்குதுங்க அம்மன் சிலைலாம்.
அப்படி நின்று, அப்படி நின்று.
இதை பாருங்க, பெரிய நல்லா பெரிய. இதை பாருங்க, எவ்வளோ பெரிய அம்மன் சிலை பாருங்க. இதை பாருங்க, இப்போ இந்த கெடிலம் நதிக்கரையில இப்போ ஒரு பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பழைய பாலத்துல தாங்க போய் ஆகணும். ஏன்னா இன்னும் அந்த பாலத்தை ஓப்பன் பண்ணல. நம்ம ஓப்பன் பண்ணப்போ அதில் போகலாம். இப்போ வாங்க, பழைய பாலத்துல போவோம். இங்க வந்து நிறைய மரவாடிலாம் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தேவையான கட்டில் அதெல்லாம் இங்க கொடுத்தீங்கன்னா நல்லா பக்காவா செஞ்சு தருவாங்க. இந்த ரோடு ஃபுல்லா மரவாடி தாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் மரவாடி தாங்க. ஃபுல்லா எப்படின்னா இந்த ஒரு ரோட்லயே ஒரு 50 மரவாடி இருக்குங்க. கட்டிலு, பீரோ எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க இந்த சைஸ்ல வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதை பாருங்க, ரோடு இதாங்க. இந்த ரோடுல தான் போறோம். இது ஒரு மரவாடி இருக்குது பாருங்க. ஃபுல்லா மரவாடி தாங்க பாருங்க. இதோ இந்த மண்டபத்துக்கு அந்தான ரைட்ல கட் பண்ணணும்னா இங்க பின்னாடி வண்டி வருது. இதோ பாருங்க, எல்லாம் வெளியில வந்துட்டாங்க பாருங்க.
ஆஹா, சிப்ஸ் கடை.
சிப்ஸ் கடை இருக்குது. சிப்ஸ் வாங்கிட்டு போவோம்.
சிப்ஸ் அப்படியா?
சூப்பராக தாங்கண்ணா. இதோ பாருங்க, நம்ம சிப்ஸ் கடைக்கு வந்துக்கிறோம். சிப்ஸ் வாங்க வாங்க, சிப்ஸ் வாங்கலாம். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சிப்ஸ்லாம் நல்லா வெந்து முருவலா இருக்குங்க. நல்லா இருக்கு சிப்ஸ் எல்லாம்.
சிப்ஸை சாப்பிட்டுன்னு.
இந்த வழி தாங்க கோயிலுக்கு போகணும். ஸ்ட்ரைட்டா போறோம் பாருங்க.
கிளைமேட்லாம் அருமையாக இருக்குதுங்க. காலைல நல்லா மழை பெஞ்சு இப்போ ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு பாருங்க. டேர்னிங் பாருங்க. இந்த மாதிரி டேர்னிங்லாம் பார்த்து பொறுமையாக ஆறுலாம் அடிச்சுட்டு இருக்கணுங்க. அப்பதான் நமக்கு ஒரு சேஃப்டி. கிட்ட நெருங்கியாச்சுங்க. இந்த இடத்துல கோயிலுக்கு போயிடலாம். நம்ம கோயிலுக்கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ இந்த டேர்னிங் திரும்பணும்னு நினைக்கிறேன். வாங்க டேர்னிங்கை திரும்பலாம். அது ஒரு தனி டேங்க் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தாங்க கோயில் இருக்கு. வாங்க போகலாம். இல்லை தான் இருக்கு. அது தெரியுது பார்த்தீங்களா படிக்கட்டு, அதாங்க கோயில் என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ள வாங்க போகலாம். இப்போ படி ஏறி தாங்க நம்ம கோயிலுக்குள்ள போகணும்.
கேள்விப்பட்டேன்.
வாங்க.
அது தெரியுது. அதான்
அது தெரியுது பாருங்க படி, அதாங்க அந்த வழியாக தான் இப்போ ஏறி நம்ம கோயிலுக்குள்ள போகணும். வாங்க நம்ம போகலாம். இப்போ இந்த வழியா தாங்க போய் இந்த படிக்கட்டுலாம் ஏறி தாங்க நம்ம இப்போ கோயிலுக்குள்ள போகணும்.
ஏற்கனவே ரோடு இல்லாமல் இருந்தது. இப்போ கிரிவலம்லாம் வராங்களா அதில்?
இதை பாருங்க, இந்த குளத்துல தான் தெப்ப திருவிழா நடக்குங்க.
என்னைக்கு வராங்க கிரிவலம்?
இதோ பாருங்க பாருங்க குளம்.
பருவ
இதுல வந்து தெப்ப திருவிழா நடக்கும். கொஞ்சம் நல்லா கிராண்டாக நடக்குங்க அந்த திருவிழாலாம். வாங்க போகலாம். வாங்க இப்போ நம்ம கோயில் படிக்கட்டு ஏற ஆரம்பிக்கலாம். வாங்க இப்போ இது ஃபுல்லாக ஏறிட்டு அந்த கோயிலுக்கு இப்போ போகணுங்க நம்ம. வாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக மலை தாங்க இதெல்லாம். இதை பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்க, நல்லா அந்த மரம் இதெல்லாம் ஃபுல்லாக மலை தான். மலை மேலே தான் கோயிலே இருக்குங்க.
மேலே வா, மேலே வந்து காட்டுப்பா.
வாங்க போகலாம். நல்லா செடி மாதிரிலாம் இருக்குதுங்க. இப்போ வந்து மலையில தான் நிற்கிறோம். மலைக்கு அப்புறம் மேலே தாங்க கோயிலே இருக்கு. மலைக்கு மேலே தாங்க கோயில் இருக்கு. அதை பாருங்க, விலங்கல்பட்டு முருகர் கோயில் அது தெரியுது பாருங்க. இதை பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க நான். அது கொஞ்சம் ஒரு வெள்ளையா தெரியுது பார்த்தீங்களா, அதாங்க விலங்கல்பட்டு முருகர் கோயிலுங்க. நம்ம ஒரு நாள் அங்கேயே போயிட்டு ஒரு வீடியோ போடலாங்க. மலை படிக்கட்டு ஏறிட்டோங்க. இப்போ மிச்சத்தை ஏறுவோம் வாங்க. வாங்க கோயிலுக்குள்ள போக போகிறோம். வாங்க.
என்னங்க கோயிலில் ஜனங்களே காணா? கோயிலில் ஜனங்களே காணா?
வரவும் போவும் அப்படியே கரெக்டா இருக்கும்.
இந்த பாருங்க, இதாங்க கோயில்.
ஓ அப்படிங்களா?
இந்த பாருங்க.
தம்பி முன்னாடி இருக்கிறது.
அதாவது பார்த்தீங்களா கொடிமரம், அங்கதாங்க சிவபெருமான் இருக்கிறாரு. ரைட் சைடில் வந்து நம்மளோட பிள்ளையார் இருக்கிறாருங்க. லெஃப்ட் சைடில் வந்து நம்மளோட முருகர் இருக்கிறாங்கங்க. அதாவது அப்பாவுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பிள்ளைகளும் இருக்காங்கங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு மேலே இருந்தாங்க எடுக்கிறோம். அதாங்க கோயில். இங்கே வந்து கிரிவல பாதெல்லாம் இதுதாங்க கிரிவல பாதெல்லாம். இங்கே வந்து பௌர்ணமி அப்போ கிரிவலம் வருவாங்களாங்க. அந்த பாதை தாங்க இதெல்லாம். நம்ம ஒரு நாள் கிரிவலம் வரலாங்க. பௌர்ணமி எப்போ ஒரு நாள் நம்ம வருவோம். அது ஃபுல்லாக அப்படியே கிரிவலம் தாங்க வருவாங்க எல்லாம். கோயில் மேலே தான் போய் எடுக்கிறோங்க. அங்கே பாருங்க, அந்த வீடுகள் அந்த ஏரியாலாம் பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா கிளைமேட்டு, அந்த வீடு மலை ஃபுல்லாக பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. இடம்லாம் பார்க்கவே நல்லா பாருங்க. அந்த மரம், நடுவு நடுவில் வீடு, அதெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் அவ்வளோதாங்க. இந்த வீடியோ ஏதோ முடியுதுங்க. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோல நம்ம சந்திக்கலாங்க. இத்துடன் உங்களுடன் விடைபெறுவது மோகன்ராஜ். பாய் பாய்.